Audio Jungle.
வணக்கம். Hitech NewsTV செய்திகள். உலக கராத்தே மாஸ்டர் சங்கத்தால் ஏற்பாடு செய்யப்பட்ட இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஆறு கராத்தே மாணவர்கள் தொடர்ந்து முப்பது நிமிடங்கள் கராத்தே செய்யும் நிகழ்வு சென்னை ஈஞ்சம்பாக்கத்தில் நடைபெற்றது. இந்த சாதனையை முயற்சியை கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட் அமைப்பு அங்கீகரித்துள்ளது. எனவே இது குறித்த செய்தியாளர் சந்திப்பு சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் நடைபெற்றது. அப்போது பேசிய உலக கராத்தே மாஸ்டர் சங்கத்தின் இந்திய தலைவர் பாலமுருகன் அவர்கள் தெரிவித்திருப்பதாவது: இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஆறு கராத்தே மாணவர்களால் தொடர்ந்து முப்பது நிமிடங்கள் கராத்தே செய்யப்பட்டது. இந்தியா முழுவதிலும் இருந்து இருபத்தி ஆறு மாநிலங்களைச் சேர்ந்த கராத்தே மாணவர்கள் இந்த கராத்தே சாதனை முயற்சியில் ஈடுபட்டனர். இதனை தற்போது கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்டு அமைப்பு அங்கீகரித்துள்ளதாக கூறினார். கராத்தே போட்டியில் இதுபோன்ற கின்னஸ் சாதனை தற்போதுதான் முதன் முதலாக நிகழ்த்தப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
உலக கராத்தே மாஸ்டர்கள் சங்கத்தின் தலைவர். கடந்த இரண்டு ஆண்டுகளாக நாங்கள் பொதுமக்களுக்கு இலவசமாக தற்காப்பு கலை வழங்க வேண்டும் என்று பல முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கிறோம். அதுல நிறைய பேர் அணுகியிருக்கோம். மாநில அரசாங்கத்திலிருந்து மத்திய அரசாங்கம் வரைக்கும் எல்லாரையும் அணுகியிருக்கோம். எங்களுக்கு பெரிய அளவுல வந்து ரெஸ்பான்ஸ் கிடைக்கல. இருந்தாலும் நாங்க விடாம சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தப்ப எங்களுக்கு வந்து இது போல ஒரு கின்னஸ் சாதனையை நிகழ்த்தி உங்களோட கவனத்தை ஈர்க்கலாம் அப்படின்னு நினைச்சோம். ஸோ இதுக்காக கடந்த ஆறு மாசத்துக்கு மேல கடுமையா உழைச்சோம். கிட்டத்தட்ட இந்தியாவில இருந்து அனைத்து மாநிலத்திலும் இருந்து ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட கராத்தே வீரர் வீராங்கனைகளை ஒருங்கிணைச்சு ஒரு மாபெரும் உலக சாதனையை கடந்த எட்டாம் தேதி பிப்ரவரி தமிழக விளையாட்டு பல்கலைக்கழகத்தில் ஏற்பாடு செய்திருந்தோம். இதுல உலக கராத்தே வரலாற்றில் முதல் முறையா கின்னஸ் உலக சாதனை புத்தகத்தில் நடுவர் நேரடியாக பங்கேற்று இந்த உலக சாதனையை இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு நபர்கள் மிகவும் சிறப்பாக செய்தார்கள் என்று அங்கீகரித்ததோடு மட்டுமல்லாமல் கடந்த இருபதாம் தேதி அவர்களுடைய அபிஷியல் இணையதளத்திலும் அபிஷியல் புத்தகத்திலும் சேர்த்திருக்கிறார்கள். இது நம் தமிழ்நாட்டிற்கு மட்டுமல்ல, இந்தியாவுக்கே மிகவும் பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு விஷயம். ஏனென்றால் உலக சாதனை என்றாலே வந்து அது கின்னஸ் தான் வந்து நம்பர் ஒன். அந்த கின்னஸ்ல நாம நம்ம தமிழ்நாட்டுல ஒரு சாதனை பண்ணியிருக்கோம். அதுக்கு கிட்டத்தட்ட பல ஆயிரம் கராத்தே மாணவ மாணவிகள் ஒத்துழைச்சு பல ஆயிரம் கராத்தே மாஸ்டர்கள் ஒத்துழைச்சது மூலமா இந்த சாதனையை நம்ம நிகழ்த்தியிருக்கோம். இந்த சாதனையோட நோக்கமே அடுத்த ஐந்து ஆண்டுகள்ல கிட்டத்தட்ட எட்டு கோடி பொதுமக்களுக்கு இலவசமா நாங்க தற்காப்பு கலை கொடுக்கறது தான் இதோட நோக்கமே. எதுக்குங்க தற்காப்பு கலைன்னு எல்லாருமே கேட்கலாம். இன்னைக்கு நம்ம எல்லார் வீட்லயும் வந்து மேக்சிமம் பாத்தீங்கன்னா சிசிடிவி கேமராவும் எல்லார் வீட்லயும் நம்ம இன்சூரன்ஸும் வச்சிருக்கோம். ஆனா இது எல்லாமே நமக்கு ஒரு விஷயம் நேர்ந்ததுக்கு அப்புறம் அதுக்கான நஷ்ட ஈடு வழங்குறதுக்கோ இல்ல பிரதிபலனோ தான் இருக்கும் இல்லையா, நமக்கு எந்த விதமான தீங்கும் ஏற்படாம நம்மளை காப்பாத்தாது. ஏன்னா அதோட செயல் அவ்வளவுதான். ஆனா இதே வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு தற்காப்பு கலை தெரிஞ்சாக்க தன்னை பாதுகாத்துக்கிறதுக்கு மட்டும் இல்லாம நம்மளோட குழந்தைகளுக்கும் நாளை தலைமுறையினருக்கும் ஒரு பாதுகாப்பான சமுதாயத்தை உருவாக்க முடியும் அப்படிங்கிற ஒரு உயர்ந்த நோக்கத்தோட இதை நாங்க செஞ்சிட்டு இருக்கோம். இதுக்கு நாங்க பொதுமக்கள்கிட்ட பணத்தையோ இல்ல வேற எதையும் கேட்கல, அவங்களோட ஒத்துழைப்பையும் அவங்களோட நன்றியும் தான் கேட்கிறோம் நாங்க. இதுக்கு வந்து எங்களுக்கு செஞ்சாக்க இன்னும் ரொம்ப ஒத்துழைப்பா இருக்கும். ஏன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு ஐம்பதாயிரம் மா கராத்தே மாஸ்டர்ல தயாராக இருக்கிறாங்க. ரெண்டு எட்டு கோடி மக்களுக்கு வந்து இலவசமா தற்காப்பு கலை வழங்குவதற்கு. இதுக்கு நாங்க உங்கள்கிட்ட கேட்கறது உங்களோட ஒத்துழைப்பை மட்டும்தான். ஏன்னா நீங்க ஒத்துழைக்கணுமாக்க நாங்க விரும்புற இந்த விஷயத்த உங்களுக்கு நாங்க கொண்டு போக முடியாது. அதுக்காக உங்க அனைவரும் ஒத்துழைப்பு மட்டும் வேணும்னு நாங்க ரொம்ப பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். கடந்த இரண்டு வருடங்களா வந்து தமிழக பள்ளி கல்வித்துறை மூலியமா வந்து தமிழ்நாட்டுல இருக்கிற ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட ஆஹ் பள்ளியில பெண் குழந்தைகளுக்கு இலவசமா தற்காப்பு கலை சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அது போயிட்டு இருக்கு. இந்த வருஷம் மட்டும் அது நடத்தல, போ கடந்த இரண்டு வருஷமா வந்து அதை பண்ணிட்டு இருக்காங்க. நாங்க அங்க போனாக்கா குழந்தைகளுக்கு மட்டும்தான் சொல்லிக் கொடுக்க முடியும். ஆனா நாங்க எதிர்பார்க்கறது வந்து பொதுமக்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும்னு விருப்பப்படுறோம். காரணம் என்னன்னாக்கா, இப்ப நீங்க வந்து பாதுகாப்பா இருந்தீங்கன்னாக்கா நீங்க அதை உங்க குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுப்பீங்க, உங்க குழந்தைங்க அவங்களுக்கு அடுத்த வரவங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க. அப்படிங்கிறப்ப உங்க மூலியமா அடுத்த அடுத்தவங்களுக்கு நாங்க கொண்டு போலாமேன்னு பார்த்தோம். எனக்கு என்னதான் குழந்தைகள் வந்து ஒரு விழிப்புணர்வு இருந்தாலும் பெற்றோர்கள் சொன்னாதான் அந்த விழிப்புணர்வு அவங்களுக்கு வரும். அப்படிங்கிறப்ப பெற்றோர்களுக்கு தற்காப்பு கலையோட முக்கியத்துவம் தெரிஞ்சாதான் வந்து அதை வந்து குழந்தைகளுக்கு சொல்லி கொடுப்பாங்க. இதோட நோக்கமே என்னன்னாக்கா, இப்ப கிழக்காசிய நாடுகள் வந்து இன்னைக்கு இவ்வளவு தூரம் வளர்ந்துருக்காங்கன்னாக்கா அதுக்கு தற்காப்பு கலை ஒரு முதுகெலும்புன்னு சொன்னா அது மிகையாகாது. அந்த அளவுக்கு வந்து அவங்க வளர்ந்துருக்காங்கிறப்ப அவங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கா நாமையா வளர முடியாது. அதனாலதான் நாங்க இந்த தற்காப்பு கலையை இலவசமா சொல்லி கொடுத்து நாங்க முயற்சி பண்றோம். எங்களோட கான்டாக்ட் நம்பரையும் எங்களோட வாட்ஸ்அப்லையும் வந்து தாராளமா தொடர்பு கொள்ளலாம். அரசாங்கத்திலேயோ இல்ல பொதுமக்கள்கிட்டயோ பணத்தையோ இல்ல அவங்களோட பொன்னான ஓட்டையோ இல்லைனாக்கா அவங்கள்ட்ட இருந்து வந்து வேற எதையும் நாங்க எதிர்பார்க்கல. அவங்கள்ட்ட நாங்க எதிர்பார்க்கறது அவங்களோட ஒத்துழைப்பையும் ஆதரவு மட்டும்தான். இந்தியாவில இருக்க அனைத்து மாநிலத்திலிருந்து வந்திருந்தாங்க சார். நாங்க வந்து பள்ளிகள் மூலியமாக அணுகல. ஏன்னாக்கா நாங்க வந்து ஒரு கராத்தே மாஸ்டர் சங்கம், அந்த சங்கத்துல இருக்கிற உறுப்பினர்கள் மூலியமா அணுகணும். அது மூலியமா வந்து கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, மத்திய பிரதேஷ், மகாராஷ்டிரா, குஜராத் இது போல வந்து இந்தியாவில இருக்க பெரும்பாலான மாநிலத்திலிருந்து வந்து அந்தந்த மாஸ்டர்கள்ட்ட கத்துக்கிற குழந்தைகள் வந்தாங்க, வந்து இதை பங்கேற்றாங்க. ஆயிரத்தி ஐநூறு பேர் கலந்துருக்காங்க. ஒரே இடத்துல ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு பேர் வந்து ஒன்னா கராத்தே ட்ரெஸ் அணிஞ்சு தொடர்ந்து முப்பது நிமிஷம் கராத்தே பஞ்சஸ், கிக்ஸ், வாக் செய்து இந்த சாதனையை நிகழ்த்திருக்கோம். எண்பது வயசு உள்ளவங்க வரைக்கும் கலந்துருக்காங்க. நான் எங்களோட நோக்கமே வந்து பாகுபாடு இருக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. இந்த ஸ்டைல் ஷோட்டோகான், ஷிட்டோரியோ, கொஜிரியோ, வாடூரியோ, இஷின் ரியோ, இது போல வந்து எண்ணற்ற ஸ்டைல் வந்து கலந்துருக்காங்க. கியோகுஷின், நிறைய ஸ்டைல்ஸ் இருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு நாற்பதுக்கு மேல ஸ்டைல்ஸ் இருக்காங்க. அதுல இருபத்தஞ்சு ஸ்டைல்ஸ்க்கு மேல கலந்துருக்காங்க.